Hello guys, welcome back to our channel Ammu's cooking video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மொறு மொறுன்னு ராகி மாவில் எப்படி பக்கோடா செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயம், பூண்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ண வேணாம். பெரியவங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பொடி பொடியாக நீல வாக்கில் அறுத்து வச்சுக்கோங்க மெல்லிசாக. அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் லைட்டாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆரி மாவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டு அரிசி மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிணைஞ்சி விடுங்க. நல்லா பிணைய பிணைய பார்த்தீங்கன்னாவே அதுவே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் நீங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்து கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் மாவு. ஆயில் நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட்டான ஆயிலில் ஒன்று ஒன்றா பொரித்து பொரித்து எடுங்க. அது நீங்கள் வந்து ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா தான் போடணும். ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா பக்கோடா வந்து என்ன ஆகும்னா அப்படியே போய் ஒட்டிக்கும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா போட்டிங்கன்னா அது மேலே எழுந்து வரும். ஸோ முன்னாடி பின்னாடி அப்படி கலந்து கலந்து பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா வந்து மொறு மொறுன்னு வரணும். அது பார்த்தீங்கன்னா பொரிக்கும் போது அந்த நுர மாதிரி வரும் இல்லையா, அது அடங்கினா தான் இது வந்து கரெக்டாக வெந்திருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். பிகினர்ஸுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தி வேலை கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம்.